Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப 8 எழுத்துக்கள்னு ரொம்ப கடினமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நான் குறிப்புகளை தரேன், அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சை அப்படிங்கிற எழுத்து குறிப்பு எழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எளிமையாக இருக்கணுங்கிறதுனால. அடுத்த குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். இதை வந்து கோயில்களில் வழிபாட்டு இடங்களில், கோயில்களின் வழிபாட்டு இடங்களில் இந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தலாம். இன்னொரு எளிமையாக இருக்கணுங்களா இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். மொத்தம் 8 எழுத்துக்கள் சொன்னேன் இல்லையா, அதில் இறுதியாக வரக்கூடிய 6 எழுத்து சித்தாந்தம் அப்படிங்கிற சொல்ல கொண்டு முடியும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.